புத்தகங்களை வாசித்தால் என்ன பயன் கிடைக்கும் என்பதை நான் இளைஞர்களுக்கு கூற விரும்புகிறேன். முதலாவதாக உங்களுடைய தகவல் தொடர்பு திறன் அதிகரிக்கும். நீங்கள் புத்தகத்தை படிக்கிற போது புதிய புதிய சொற்களை, வாசகங்களை கற்றுக்கொள்வீர்கள். அதனால் அடுத்தவர்களோடு பேசுகிற போது உங்கள் ஆழ்மனத்திலிருந்து அந்த வாசகங்கள் வரிசையாக வந்து விழும். உங்களுடைய பரிமாற்றம் சரளமாக இருக்கும். தங்கு தடை இல்லாமல், நடையிலே பிசகில்லாமல் நீங்கள் பேச முடியும். அதனால் வசீகரிக்கின்ற வார்த்தைகளுக்கு சொந்தக்காரர்களாக, அடுத்தவர்கள் மனத்திலே முலாம் பூசுகின்ற சொற்களுக்கு சொந்தக்காரர்களாக, அவர்கள் கண்களை இழுக்கின்ற காந்த சொற்களுக்கு உரியவர்களாக நீங்கள் மாறுவீர்கள். படிப்பதால் உங்கள் தன்னம்பிக்கை மேம்படும். எந்த சபையிலும் யாரையும் எதிர்கொள்ளலாம், எந்த கருத்தையும் உடைத்து எறியலாம், கருத்தையும் நம்முடைய வாதங்களால் எதிர்கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கையும், எந்த வினாவிற்கும் தெளிவாக உடனடியாக மின்னலை போல பதில் சொல்ல முடியும் என்பதை நீங்கள் பெற முடியும். நீங்கள் படிப்பதால் உங்கள் சொற்திறன் கூடும். அப்படி சொற்திறன் இல்லாதவர்கள்தான் ஒரு சொல்லுக்கு பல சொற்களை பயன்படுத்தி தேய்த்து தேய்த்து மொழியையே அசிங்கப்படுத்தி விடுகிறார்கள். அதனால் பல சொல்ல காமுறுவார் என்று திருவள்ளுவர் சொல்லுவதைப் போல இல்லாமல் ஒரே சொல்லில் பலவற்றை சேகரித்து சொல்லுகிற தன்மையை பெறுவார்கள். நன்றாக வாசிப்பவர்களுக்கு சொல்லாட்சி அதிகரிக்கும். ரெட்டாரிக்ஸ் என்ற அரிஸ்டாட்டில் ஒரு மிகப்பெரிய நூலை எழுதியிருப்பார். ஒரு சொற்பொழிவாளனுக்கு தேவையானது சொற்களை ஆள்வது. அது படிப்பதனால் நிகழ்கின்ற மாற்றம். படிப்பது எளிய பொழுதுபோக்கு. ஏனென்றால் அது அதிக விலையில்லாதது, அடிக்கடி மின்சாரம் தேவைப்படாதது, செல்கிற இடங்களிலெல்லாம் படிக்கலாம், படுத்தும் படிக்கலாம், நடந்தும் படிக்கலாம், உட்கார்ந்தும் படிக்கலாம். படிக்கிற போது நம்மை ஆக்கிரமித்துக் கொள்கின்ற அன்புமயமானது புத்தகம் என்பதை நாம் உணர வேண்டும். படிப்பதால் மூளை செறிவாகிறது, புதிய புதிய நரம்பணுக்கள் உற்பத்தியாகிக் கொண்டே இருக்கிறது. நம்முடைய நினைவாற்றல் படிப்பதால் அதிகரிக்கிறது. நிறைய படிக்கிறவர்கள் பல தகவல்களை சரளமாக சொல்வதற்கான ஆற்றலை பெறுகிறார்கள். நம்முடைய மூளையே கணனியை போன்றதுதான். ஒரு தகவலை பேசுகிற போது தொடர்புடைய தகவல் எங்கிருந்தாவது வந்து விழுந்து கொண்டே இருக்கிறது. மூளையை பயன்படுத்துகிறவர்களுக்கு தான் தெரியும் படிப்பது எப்படி நினைவாற்றலை அதிகப்படுத்துகிறது என்று. மன அழுத்தத்தை அது குறைக்கிறது. நமக்கு சோர்வு வருகிற போது மிகப்பெரிய மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை எல்லாம் நாம் வாசித்தால் அவர்கள் எப்படிப்பட்ட அசம்பாவிதங்களில் ஊர்ந்து சென்றிருக்கிறார்கள், எவ்வளவு பெரிய தொல்லைகளை கடந்து வந்திருக்கிறார்கள், எவ்வளவு பெரிய தடைகளை உடைத்து எறிந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் படித்தால் நாம் படுகிற துன்பங்கள் ஒன்றுமே இல்லை என்று நினைத்து மன அழுத்தம் குறைகிறது. வாசிப்பவர்கள் மிகச்சிறந்த படைப்பாளியாக இருப்பார்கள். அவர்கள் வாசித்து வாசித்து ஒரு கட்டத்தில் நாமே எழுதினால் என்ன என்று எழுதுவார்கள். அவர்கள் எழுதுவதில் மட்டுமல்ல, எதை செய்தாலும் வித்தியாசமாக செய்வார்கள். அவர்கள் பெருக்குகிற போது கூட துடைப்பம் ஒரு தூரிகையாக மாறிவிடும். அவர்கள் பரிமாறுகிற போது கூட அந்த கரண்டி ஒரு எழுதுகோலாக ஆகிவிடும். அவர்கள் சுத்தப்படுத்துகிற போது கூட அதில் ஒரு அக்கறை குவிந்து வந்துவிடும். அவர்கள் செய்கிற செயல்கள் சிற்பமாகும், ஓவியமாகும், கவிதையாகும். அப்படி அவர்கள் எழுதுகிற கடிதத்தை கூட நாம் படித்து படித்து அன்புறுகிற அளவிற்கு அதில் கவித்துவம் மேம்படும். அவர்கள் முடிவெடுப்பதில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் நீங்கள் வரலாற்றை படித்தால் நெருக்கமான நேரங்களில் எப்படி முடிவெடுத்தார்கள் பெரியவர்கள் என்பதையெல்லாம் அறிந்து கொண்டு அவற்றை உங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க தொடங்குவீர்கள். சிக்கல் வருகின்ற போது அவற்றை ஒத்தி போடாமல் உடனடியாக தீர்வு காண்போம் என்பதை நீங்கள் பெறுவதற்கு அந்த வாசிப்பு உங்களுக்கு உதவியாக இருக்கும். அது உங்களை சுவாரஸ்யமிக்கமானவர்களாக ஆகும். எந்த பொருண்மையாக இருந்தாலும் அவர்களோடு அவர்கள் பொருண்மையிலே பேச முடியும். ஒரு சரித்திர ஆசிரியரோடு நீங்கள் தொடர் வண்டியிலே பயணம் செய்தால் சரித்திரத்தை பேச முடியும், சாக்ரட்டிஸை பேச முடியும், அரிஸ்டாட்டிலை பேச முடியும், பிளாட்டோவை பேச முடியும், ஆண்டனியை பேச முடியும், கிளியோபெட்ராவை பேச முடியும். அதனால் அவர்கள் இதயத்தை நீங்கள் ஆக்கர்ஷி ஆக்கர்ஷிப்பீர்கள். நீங்கள் விஞ்ஞானத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் நீங்கள் ஐன்ஸ்டீனை பற்றி பேசுவீர்கள், ஃபேரடேவை பேசி பேசுவீர்கள், வில்லியனூர் ராமச்சந்திரனை பற்றி பேசுவீர்கள், மூளையை பற்றி பேசுவீர்கள். மூளைக்கு மூளை விஞ்ஞானம் எப்படி வளர்கிறது என்பதை சொல்வீர்கள். கணிதத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் ஆர்கிமிடஸை பற்றி பேசுவீர்கள், பற்றி பேசுவீர்கள், நீங்கள் காசை பற்றி பேசுவீர்கள். அதனால் நீங்கள் சுவாரஸ்யமிக்க மனிதர்களாக ஆவீர்கள். படிப்பதை போல எங்கும் எடுத்துச் செல்கின்ற புத்தகம் எங்கு வேண்டுமானாலும் கடத்திச் செல்கின்ற ஒன்று வேறு எதுவும் இருக்க முடியாது.